Take it down.
Hello friends, இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டம் பெருந்துறை லொக்கேஷனில் ஒரு சூப்பரான ஒரு 2 BHK வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த 2 BHK வீடு கேரளா டைப்பில் வேறு லெவலில் அல்டிமேட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கேரளா டைப் வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு இந்த வீடியோக்குள்ளார முழுசாக போய் பார்த்துருவோம் வாங்க. இந்த அழகான 2 BHK வீட்டை 2000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1450 பில்டிங் ஏரியா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அழகான வீட்டை உங்களுக்கு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் பண்ணி கொடுக்குறதுனால ரெண்டு பக்கமும் 30 அடி ரோடு வந்து உங்களுக்கு பெரிய ரோடாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் சைட்னால உங்களுக்கு வெண்டிலேஷன் ப்ராப்ளமே உங்களுக்கு வராதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா பெருந்துறையிலேருந்து மெயின் ரோட்டு மேலே 3 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மெயின் சிட்டிக்கு பக்கத்தாலே அமைஞ்சிருக்கிறனால உங்களுக்கு ஸ்கூல்ஸு, காலேஜு, ஹாஸ்பிட்டலு எல்லாமே நியர்பையில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு மெயின் ரோட்டு பக்கத்தால் அமைஞ்சிருக்கிறதுனால 24 ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு பஸ் வசதியில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வீட்டை எப்படி பில்டப் பண்ணியிருக்காங்கன்னு வீட்டுக்குள்ளார போய் பார்த்துருவோம் வாங்க. போர்ட்டிகோ வந்து நல்ல பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. 17க்கு 35ங்கிற சைஸில் வந்து பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வீட்டில் 700 அடி வந்து போர்வெல் போட்டு கொடுத்துருக்காங்க. யாரும் கொடுக்காத அளவுக்கு 13,000 லிட்டர் அண்டர் வாட்டர் டேங்கு கொடுத்துருக்காங்க. யாருமே 13,000 லிட்டர் கொடுத்துருக்கிறத நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, இங்கே கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கேப் விட்டு மேக்ஸிமம் நம்மக்கிட்ட கேட்குறதே நல்ல போர்ட்டிகோ வந்து நல்ல பெரிய போர்ட்டிகோவாக கேட்குறாங்க, அதுதான் அமைச்சிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவுட்ரு பாத்ரூமுங்க. இப்போது வீட்டுக்குள்ளார போய் வீடு எப்படி பில்டப் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருவோம். வீடு வந்து 16க்கு 16 ஹாலில் நல்ல பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து டோர் வந்து தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்காக 3 ஜன்னல் கொடுத்துருக்காங்க, 3 விண்டோ கொடுத்துருக்காங்க. 10க்கு 10 ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் பண்ணால் வேறு லெவலில் அமைஞ்சிருக்குங்க. வீடு வந்து இந்த தை மாதத்துக்குள்ளார உங்களுக்கு குடியேறதுக்கு தகுந்த மாதிரி ஃபினிஷிங் வேலை வந்து வேகமாக நடந்துகிட்ருக்கு. விண்டோவும் பிவிசி கிடையாதுங்க. விண்டோவும் வந்து உங்களுக்கு தேக்கூட்டில் தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூம். இது வித்து அட்டாச் பாத்ரூமுங்க, பெரிய பாத்ரூமுங்க, வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் பெட்ரூம் பார்த்துருவோம். இந்த பெட்ரூம் வந்து உங்களுக்கு சைல்டு பெட்ரூமுங்க, 10க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க.
மேலே வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப வந்து கட்டி கொடுத்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. 3 BHK வேணும்னாலும் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் மேலே வந்து பண்ணி உங்களுக்கு வந்து அட்டாச் பாத்ரூமும் வேணும்னா பண்ணிக்கலான்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கான ப்ரொஃபஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. எல்லோரும் கேரளா மாடல் வீடுனா மேலே வந்து தகரத்தை போட்டு கேரளா டைப்பில் இருக்கிற தகரத்தை போட்டு கேரளா மாடல் வீடும்பாங்க. இது வந்து உண்மையாலுமே உங்களுக்கு ஓட்டில் பண்ணி கொடுத்துருக்குங்க. ஸோ வெயில் காலத்தில் வந்து உங்களுக்கு நல்ல கூலிங்காக வந்து போர்ட்டிகோ நல்ல கூலிங்காக அமையுங்க. வெயில் காலத்தில் பிரச்சனை வராதுங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க.